Hi, hello, வணக்கம். நான் உங்கள் லவ்லி ஆங்கர் அனு.
And Sahana.
இந்த நிகழ்ச்சி உங்களின் தலையணை மந்திரம். செக்ஸா சம்பந்தமா இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஈஸியான தீர்வு எங்க பிளாட்ஃபார்ம்ல கிடைக்கும். ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க ஃபோன் எடுக்கணும். உங்க ஃபோன்ல 72008, 72006, 72009, 72006 இந்த ரெண்டு நம்பர்ல எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணலாம். ஏன்னா எப்போதுமே எங்களுக்கு ரெண்டு தான் பிடிக்கும். அதனால சகானாக்காக ஒரு நம்பர், எனக்கு ஒரு நம்பர் இருக்கு. இந்த மாதிரி எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணி உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு கேள்விகள் கேட்கலாம். அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு நம்மளுடைய அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெடோட நிறுவனர் மருத்துவர் பழனி ஐயா ரெடியா இருக்காங்க. ஸோ வந்து இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கு, கேள்வி இருக்கு அப்படின்னா நம்ம நேயர்கள் கேட்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. வாங்க முதல் காலரை பார்க்கலாம். வணக்கம் சார், எங்க இருந்து பேசுறீங்க?
நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
திருச்சியில இருந்து பேசுறீங்க. நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்கம்மா.
ஃபேமிலில எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க சார்.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
அதாவது மேரேஜ் ஆகி எங்களுக்கு 8 வருஷம் ஆச்சுங்க மேடம்.
8 வருஷம் ஆயிடுச்சா சார்? Super sir.
ஆமாங்க மேடம். எனக்கு வயசு கிட்டத்தட்ட நான் கொஞ்சம் லேட் மேரேஜ் தான், 36 வயசுல தான் பண்ணேன் நான்.
ஓகே சார், 36 வயசுனா இப்போ 44 வயசு ஆகுதுங்களா?
ஆகுது, ஆமாங்க மேடம்.
ஆ.
பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 6 மந்த்தாகவே அந்த இதில் ஒரு ஈடுபாடு இல்லாமல்
குழந்தைங்க இருக்காங்களா சார்?
இல்லைங்க மேடம். அதனால தான் நான் மெயினாக இது பண்ணுறது.
ஓ, கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆயிடுச்சு, லேட் மேரேஜ், குழந்தை இல்லை. ஓகே.
ஆமாங்க மேடம்.
செக்ஷன்ல எப்படி சார் ரிலேஷன்ஷிப்?
அதான் ஒரு 4 இயர்ஸாக நல்லா இருந்துச்சுங்க மேடம். இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப அதில் ரொம்ப கம்மியாக இருக்குது. உடனே வந்து இதாகிடுது, ஒரு 2 நிமிஷத்துக்கு இதாகிடுது.
சரி சார்.
3 மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா சுத்தமாக அந்த இதே இல்லை, எனக்கு மூமெண்ட்டே இல்லை. ரொம்ப சுருங்கின மாதிரி போயிடுச்சுங்க மேடம் எனக்கு.
அவங்களுக்கு வயசு என்னங்க சார் ஒய்ஃப்க்கு?
அவங்களுக்கு 35 ஆகுது மேடம். எனக்கு உங்களுக்கு ஒரு 10 வருஷம் டிஃபரன்ஸ்.
10 வருஷம் டிஃபரெண்ட். கரெக்டான ஏஜ்ல தான் சார் இருக்காங்க.
ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கங்க மேடம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேங்க மேடம்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேங்க மேடம்.
ஓகே சார், இப்போ உங்களுக்காக தாங்க நாங்கள் லைவ்ல உட்காந்துருக்கோம். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்ட்டு நீங்கள் தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கு என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
சரி சார், doctor வந்து இதுக்கான
நம்ம சார்கிட்ட நீங்கள் பேசலாம். இப்போ சார் நீங்கள் பேசலாம்.
வணக்கம்
வணக்கம் சார்.
சார். வணக்கம். உங்கள் பேர், வயசு?
44 ஆகுதுங்க சார்.
சரிங்க சார். சுகர், பிபி எதாவது இருக்கா?
அதான் இப்போ சமீபத்தில் எடுக்கும் பொழுது கொஞ்சம் சுகர் அதிகமாக தான் இருக்குன்னு நாங்கள் ஒரு 240 ஏதோ இருக்கும்.
ஹார்ட் ஒர்க் எதாவது பண்ணுறீங்களா? Hard work, tension, stress, night shift, பகல் ஷிஃப்ட்டு?
இல்லை, அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை சார்.
ட்ரிங்கிங் பழக்கம் சார்?
என்னங்க மேடம்?
சரக்கு இறக்க அடிப்பீங்களா சார்?
இல்லை, அதெல்லாம் அந்த எந்த பழக்கம் ஸ்மோக்கிங் எதுவுமே கிடையாதுங்க மேடம்.
Okay sir.
சரிங்க சார். இப்போ உங்களுக்கு குழந்தை இல்லை.
ஆமாங்க சார்.
ஒரு 3 மாதமாக சரியான முறையில் என்ஜாய்மெண்ட் பண்ணுற அளவுக்கு உறுப்பு எழுச்சி இல்லை.
ஆமாங்க சார்.
ஆசை இருக்குது, அனுபவிக்க முடியல.
ஆமாங்க சார்.
இதை நம்ம தீர்வு கொடுக்கணும் இல்லையா?
ஆமாங்க சார்.
உங்களுக்கு சர்க்கரை கிடையாது இல்லையா?
அதான் சார் 240 இருக்கு. நாங்கள் இப்போ சமீபத்தில் செக் பண்ணதுக்கு.
மாத்திரை போடுறீங்களா?
மாத்திரை மாதிரி உணவு பழக்க வழக்கம் கண்ட்ரோலாக இருக்குங்க சார்.
இன்சுலின் டேப்லெட் அதெல்லாம் எதுவும் கொடுக்கல?
இன்னும் அது ஒன்று கொடுக்கலாம் சார்.
சரி, இப்போ உயிரணுக்கள் செக் பண்ணீங்களா?
அது செக் பண்ணால் சரியாக இருக்குங்கிறாங்க சார் doctor. சரியாக இருக்கு.
சரியா இருக்குன்னா மேடம்க்குலாம் பிசிஓடி ப்ராப்ளம், கருமுட்டை வளர்ச்சி இல்லை, அது மாதிரி ஏதாவது ப்ராப்ளம், இரகுலர் மென்சஸ் அது மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா?
அதான் அவங்களுக்கு வந்து நீர்க்கட்டி ப்ராப்ளம் கொஞ்சம் இருந்துச்சு. இப்போ அவங்களுக்கு ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சுங்க சார். எல்லாமே ட்ரீட்மெண்ட் பார்த்து கிளியர் ஆயிடுச்சுங்க சார்.
ஓகே, உங்களுக்கு குழந்தை, உங்கள் குழந்தை வேணும் உங்களுக்கு.
ஆமாம் சார்.
சரி, நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, பெரும்பாலும் விந்தணுக்கள் கரெக்டாக இருந்தாலோ, பெண்களுக்கு நார்மலாக இருந்தாலோ, ஒரு முறை ரெண்டு முறை செக்ஸ் பண்ணும்போதே குழந்தை உண்டாயிடுது.
சரிங்க சார். ஓகேங்க சார். ஆமாங்க சார்.
இப்போலாம் திருமணமானால் 2 மாதம் 3 மாதம் 4 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா கன்சீவ் ஆயிடுறாங்க பெண்கள்.
ஓகேங்க சார்.
நீங்கள் 10 வருஷமாக 2 பேரும் ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஹாஸ்பிட்டலாம் போயிருப்பீங்க, சிகிச்சை எடுத்திருப்பீங்க, சக்ஸஸ் ஆகலை.
ஆமாம் சார், எல்லாமே பண்ணிட்டு தான் சார் இருக்கோம்.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கொஞ்ச நாளாக எரெக்ஷனும் வரல.
ஆமாங்க சார்.
கண்டிப்பாக உங்களுக்கு தான் மெயின் ப்ராப்ளமே இருக்குது.
சரிங்க சார்.
ஆண் உறுப்பு சர்க்கரை வந்தால் சிறுத்து போயிடும்.
சரிங்க சார்.
ஒரு பெண்ணை நிர்வாணமாக பார்த்தாலோ இல்லை ஏதாவது ஒரு செக்ஸ் ஃபீலிங் வந்தாலோ ஆண்களுக்கு ஆண் உறுப்பு ஒரு எழுச்சி பெறும்.
ஓகேங்க சார்.
இப்போ உங்கள் மனைவி இருக்காங்க அப்படின்னா அவங்க மேலே ஒரு ஏக்கமாக இருந்தாலோ இல்லை அவங்க மேலே ஒரு செக்ஸ் பண்ணுற எண்ணங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது எரெக்ஷன் தானாக வரும்.
ஓகேங்க சார்.
ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை பார்த்தாலோ உங்கள் மனைவி பார்த்தாலோ இல்லை தொட்டாலோ கட்டி பிடிச்சாலோ உங்களுக்கு உணர்ச்சி வரல அப்படின்னா உங்கள் நரம்பு மண்டலம் பாதிச்சிருக்கு சர்க்கரையினால்.
சரிங்க சார்.
அப்போ அந்த நரம்பு மண்டலம் பாதிச்சிருக்கிறதால உங்களுக்கு இப்போ ஒரு 3-4 மாதமாக அந்த உணர்ச்சியே வரல.
ஆமாங்க சார்.
அந்த உணர்ச்சி வந்தால் தான் உங்களுக்கு வந்து செக்ஸ் பண்ண முடியும்.
ஆமாங்க சார்.
அப்போ தான் உறுப்பு பெருசாகும்.
ஓகேங்க சார்.
அதுக்கு நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ஓகேங்க சார்.
நான் திருச்சிக்கு இந்த மாதம் கேம்புக்கு வரேன்.
எத்தனை டேட்டிங் சார்? எத்தனை எப்போ சார் வரீங்க?
அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி அன்றைக்கி நான் வரேன். 16. நான் உங்களுக்கு பிஃபோராக உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
இந்த நம்பர் என் நம்பர் தான், ஸ்க்ரீனில் வர நம்பரு.
சரிங்க சார்.
நான் நம்பருக்கு கால் பண்ணுறேன்.
சரிங்க சார்.
கணவன் மனைவி 2 பேரும் வாங்க.
ஓகேங்க சார்.
கை நாடி பார்த்து ஆண்களுக்கு என்ன பிரச்சனை, பெண்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது, பிறக்குமா பிறக்காதான்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சரிங்க சார்.
அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
ஓகேங்க சார்.
உங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கும்.
சந்தோஷம் சார். சந்தோஷம் சார்.
ஓகேவா? சர்க்கரையும் ஓரளவுக்கு கண்ட்ரோல் கொண்டு வந்துடுவேன் டயட் மூலிமா.
ஓகேங்க சார்.
சர்க்கரைக்கு நீங்கள் மாத்திரை போடுங்க, அதை நிறுத்த வேண்டாம்.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
நான் கை நாடி பார்த்து உங்களுக்கு உயிரணுக்கள் எவ்வளோ இருக்குது, உங்கள் மேடம் கர்ப்பப்பை எப்படின்னு நாடி பார்த்து சொல்லுவோம்.
ஓகேங்க சார்.
அதுக்கு தகுந்த ஆலோசனையும் சிகிச்சையும் தருவோம்.
ஓகேங்க சார்.
சக்ஸஸ் பண்ணி தருவோம்.
சந்தோஷம் சார். சந்தோஷம்.
ஓகேங்களா?
ஓகேங்க sir.
Thank you sir, thank you.
Okay sir. Thank you.
So Thank you sir, நீங்கள் வந்து கால் பண்ணதுக்கு. கண்டிப்பாக கேம்ப் வரப்ப doctor சாரை மீட் பண்ணுங்க.
ஓகேங்க மேடம்.
உங்கள் லைஃப் ஹாப்பியாக இருக்க வாழ்த்துக்கள் சார்.
சந்தோஷம் madam. Thank you madam.
Thank you, thank you, thank you.
Thank you, thanks.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஃபேமிலிஸில் ப்ராப்ளம்ஸ் இருந்துட்டு தான் சார் இருக்கு. சரி, அவருக்கு வந்து குடிப்பழக்கம் கிடையாது, ஸ்மோக்கிங் கிடையாது, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது.
ஆனால்
லேட் மேரேஜ் பண்ணது ஒரு தப்பு. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சுகர், சர்க்கரை ப்ராப்ளம்.
சர்க்கரை, சுகர்.
ஸோ சர்க்கரையை நம்ம எவ்வளோதான் கண்ட்ரோல், சர்க்கரையை வந்து நிரந்தரமாக குணப்படுத்த முடியாது நம்ம doctor சார் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. ஆனால் கண்ட்ரோலில் வச்சுக்கலாம், அதற்கான டேப்லெட்ஸ்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்கள் ஊரில் எப்போ கேம்ப் போகிறாங்களோ அந்த டேட்டை வந்து நம்ம doctor சாருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு கண்டிப்பாக கேம்பில் வந்து மீட் பண்ணுங்க. இல்லை என்னால் வெளியில் வர முடியாது, என்னால் சொல்ல முடியாது, எனக்கு வந்து என்னை வந்து இன்டர்வியூ பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி தயக்கமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க ஒரே ஒரு கால் பண்ணுங்க. உங்களுக்கு இருக்க ப்ராப்ளமை doctor கிட்ட சொல்லுங்க. உங்களுக்கான பிரச்சனைக்கு தேவையான மருந்தை உங்க வீட்டுக்கே நாங்கள் கொரியர் மூலியமா அனுப்பி வைப்போம். அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெடோட நிறுவனர் மருத்துவர் பழனியா வந்து இதுக்கான எல்லா சொல்யூஷனுக்கும் தீர்வு ரெடியா கையில வச்சிட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நீங்க உள்நாடா இருந்தாலும் சரி, வெளிநாடா இருந்தாலும் சரி, எல்லா கண்ட்ரீஸ்லயும் நமக்கான பிரான்ச்சஸ் இருக்கு. doctor அப்பப்போ விசிட் பண்ணிட்டு இருக்காரு. எப்போ கேம்ப் நடக்குதுங்கிறத மட்டும் கிளியரா கேட்டு கேம்ப் ஒன்ஸ் நீங்க அட்டன் பண்ணி பாருங்க. உங்க லைஃபும் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாதிரி சொல்ல தயங்குற கொஸ்டின் உங்ககிட்ட நிறைய இருக்கா? வேற ஒண்ணும் பண்ண வேண்டாம், கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் மட்டும் பண்ணுங்க. அதை கேள்வி கேட்கறதுக்கு சகானாக்காவும் நானும் ரெடியா இருக்கோம். இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில இன்னொரு காலரோட உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள்
சகானா.
மருத்துவர் பழனியா மற்றும் உங்கள் லவ்லி ஆங்கர். Tata, Baba, see you.